வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. Dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள் வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்காக வெளியில் போக வேண்டியதாயிடுச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கு நைட் 10 மணி ஆயிடுச்சு. நீங்கள் கூட பூஜை கொடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க்கா நீங்கள் வாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறமே நாங்கள் வந்து கிளம்பிக்கிறோன்னு சொல்லிட்டு நைட்டு 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்து நான் வந்ததுக்கப்புறமா விளக்கை ஏற்றி வழிபாடு செஞ்சாங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வாராகி வழிபாடுன்றது நைட்டு இருட்டு கட்ட கட்ட செய்கிறப்ப ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த பூஜை பார்த்தீங்கன்னா நைட்டு 9:45 தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நான் வர்றதுக்குள்ளேயும் குத்து விளக்கு எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பழைய மலர்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நிறை செம்பு தண்ணீர், அப்புறம் விக்கிரகங்களுக்கு வைக்க வேண்டிய பூ எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. நெய்வேத்தியம் கூட அவங்களே வந்து சமைச்சு வச்சுட்டாங்க. நான் வந்து கண்டிப்பாக அந்த வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை நிர்பந்தம். நான் அங்கே இருந்தாலும் என்னுடைய மனசு ஃபுல்லாக இங்கே இருந்தது. அம்மா நான் உனக்கு பூஜை ஆரம்பிச்சிட்டேனே, என்னால் அங்கே வந்து இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் மனமுருக அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அது அவங்களுடைய செவிக்கு கேட்டதோ என்னமோ, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு அக்கா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாகவே இப்படி நண்பர்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் வீட்டில் இருந்துட்டு அவங்களுக்கும் குழந்தைங்க, வீடு, குடும்பம் எல்லாமே இருக்குது. இருப்பினும் கணவன் மனைவியாக தம்பதி சகிதமாக வந்து எல்லா பூஜையும் நல்லபடியாக நிறைவு பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. இதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, வாராகியை மனமாற நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னப்ப அவளுக்கான இந்த நவராத்திரி பூஜையை என்னால் வர முடியலை அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன்ற ஒரே காரணத்துக்காண்டி இத்தனை பெண்கள் அங்கே வர வச்சு நல்லபடியாக பூஜையும் நடத்தி கொடுத்து நான் இருக்கேன், நீ ஏன் வருத்தப்படுறன்றதை தத்ரூபமாக நிரூபித்தது தான் இந்த நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். இந்த நாளை கண்டிப்பாக என்னால் என் லைஃப் ஃபுல்லாகவே மறக்க முடியாது. உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி மிராக்கள் நடந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.